எனக்கு ஒரு ரூபா கடை இருந்து அதை தீர்த்துமா உடனே கடை கடவுளை தெரிஞ்சா தீர்க்கும் எப்படின்னா இந்த கடனை வாங்காத அளவுக்கு புத்தி வரும் ஏன்னா இந்த கடன் என்பது உடம்புல பிடிக்கக்கூடிய ஒரு ஒரு புண்ணு சமுதாய அமைப்புல கடன் என்றதை எடுத்துக்கொண்டா ஒரு மனித வாழ்க்கையில அது ஒரு புண்ணு ஒரு புண்ணு ஏற்பட்டா அதுல சீழ் வரும் குத்தல் எடுக்கும் எல்லாம் இருக்கும் இந்த கடனுக்கு அதே போலதான் ஏன் வாங்கணும் அப்படியே கடனே வாங்காத என்ன ஆயிடும்னு பாருங்க ஒண்ணும் ஆகாது அது நிறைவேறி போகும் எல்லாமே ஆனா அது வாங்கித்தான் ஆகணும்ன்ற போது சரி வாங்கின இது நாளைகள்ல வர்றது ஏற்படுத்தலாம் நீங்க ஏற்பாடு பண்ணியிருக்கீங்களா சரி அப்படி இருக்கின்ற அந்த மாதிரி இந்த கடல் ஆப்பிட்டு கடை மாத்திரம் இல்லை இந்த மாதிரி எத்தனையோ வகையில நாம் செய்த செயல் தவறாக செய்து கொண்டு அந்த தவற்றிலே இருந்து வரக்கூடிய துன்பங்களை எல்லாம் அனுபவித்துக் கொண்டிருக்கும் இந்த நிலையில இருந்து மாற்றம் பெற்று ஒரு தூய்மையான மனமும் தூய்மையான செயலும் உடையவர்களாக நாம் மாறணும்னா இறைநிலையை சரியாக உணர்ந்து கொண்டு அந்த ஆற்றலோடு இணைந்து கொண்டமானால் அதை பதிவு செய்து கொண்டால் அப்போ மனிதன் என்ன ஆகிறான் இறைவனாகத்தான் ஆகிறான் வாழ்க வளமடம்